அம்மா கூப்பிடுறாங்க, வந்து சாப்பிடுங்க. சீக்கிரம் வாங்கப்பா, ரொம்ப பசிக்குது.
<laughs> உங்களுக்கு அவ்வளோ பசிக்குதுன்னா நீங்க போய் சாப்பிடுங்க போங்க.
இல்ல பசிக்குது, ஆனா உங்க கூட சாப்பாடு சாப்பிடலான்னு.
அப்படியா? சரி, 2 நிமிஷம் இருங்க. இந்த வேலையை முடிச்சிட்டு நானும் உங்க கூடவே வந்துடுறேன்.
சரிப்பா, சீக்கிரம் வாங்க, இல்ல சாப்பாடு சில்லுன்னு ஆயிடும். காவ்யா சொன்னது கேட்டு ஹரியா சிரிச்சுக்கிட்டே அவருடைய வேலைய முடிக்க ஆரம்பிச்சாரு. இந்த கதை ஹரியாவோட இந்த ரெண்டு பொண்ணுங்களை பத்தி தான். அவங்க பேரு காவ்யா, கீர்த்தி. இவங்க ரெண்டு பேரும் அவங்க அப்பா ஹரியா, அம்மா கீதா கூட கிராமத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சரியா அவங்க வீட்டுக்கு பக்கத்துல தான் அவங்களுடைய பெரிய வயல் இருந்துச்சு. அந்த வயலுக்கு பக்கத்துல ஒரு குளமும் இருந்துச்சு. அவங்க எல்லாரும் வீட்டுக்கு போனாங்க. அப்பா, இந்த வயல் நமக்கு பயன்படுது, ஆனா இந்த குளம் நமக்கு என்ன பயன்படுது? பேசாம இதை நீங்க வித்துடலாம்ல? ஆ, இந்த குளத்தை வித்துட்டா கிடைக்கிற பணத்துல நமக்கு தேவையானது எல்லாம் வாங்கிக்கலாம் இல்லையா?
<laughs> அப்படியெல்லாம் பண்ணக்கூடாதும்மா. இது உங்க தாத்தாவோட நினைவா நம்ம கூடவே இருக்கு. ரொம்ப வருஷமா கஷ்டப்பட்டு இந்த குளத்தை அவங்க கட்டினாங்க.
அப்பா, உண்மையாவா? தனியாவா இவ்ளோ பெரிய குளத்தை அவரு தோண்டினாரு? அப்படி ஹரியா தன்னுடைய பொண்ணுங்க கிட்ட பேசிக்கிட்டு எல்லாருமே வீட்டுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் கீதா எல்லாருக்குமே சாப்பாடு பரிமாறினாங்க. அவங்க எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது, அப்பா, அடுத்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க.
நீங்க முழு கதையை கேட்க விருப்பப்படுறீங்களா? ஆ?
ஆமா அப்பா, சொல்லுங்க.
சரி கேளுங்க. ஒரு வருஷம் நம்ம ஊர்ல பெரிய வறட்சி உண்டாச்சு. எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதுலயும் கூட உங்க தாத்தா சோர்ந்து போகல. அந்த வருஷம் மழையே பெய்யல. அதனால யாரும் ஒன்னும் பண்ணவே முடியல.
அதுக்கப்புறம் என்னாச்சுப்பா?
அதுக்காக அவங்க எப்படி யோசிச்சாங்கன்னா, இன்னொரு வாட்டி இப்படி ஆகவே கூடாதுன்னு நினைச்சு பொருளெல்லாம் தூக்கிட்டு வறண்டு போன வயல்ல குளத்தை தோண்ட ஆரம்பிச்சாங்க.
வறண்டு போன வயல்லையா?
ஆமா, வறண்டு போன இடத்துல. அதுக்கப்புறம் அந்த மண்வெட்டியில வெட்டினாங்க வெட்டினாங்க. அதை பார்த்து கிராமத்து ஜனங்க பைத்தியம்னு சொன்னாங்க. ஆனா அது அப்படி இல்ல. ஒரு மாசம் வரைக்கும் தனியாவே அவங்க தோண்டினாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பெரிய பள்ளமா மாறுச்சு. அதுக்கப்புறம் குளமா மாறிடுச்சு.
அதுக்கப்புறம் அதுல இருந்து தண்ணி வந்துச்சாப்பா?
<laughs> அப்படி கொஞ்சம் தோண்டினதும் தண்ணி வந்துருமா? அவங்க காத்துக்கிட்டே இருந்தாங்க. மழை வரும்போது எல்லாருமே பார்த்தாங்க. மழை வந்ததும் அந்த பெரிய பள்ளம் குளமா மாறிடுச்சு. அதுல நிறைய தண்ணி வந்து சேர்ந்துச்சு. அதுக்கப்புறம் கிராமத்து ஜனங்களுக்கு என்ன புரிய வந்துச்சுன்னா, மழை தண்ணியை சேமிக்கதான் இவங்க இப்படியெல்லாம் தோண்டிக்கிட்டே இருக்காங்கன்னு. எல்லாருக்கும் பயன்படும்.
ஆஹா, தாத்தா செம்ம வேலை பார்த்திருக்காரு.
இப்போ உங்க தாத்தா இல்ல, ஆனா அவங்க விட்டுட்டு போன இந்த குளம் அதே மாதிரி பிரச்சனை வரும்போது தீர்வை கண்டுபிடிக்கணுங்கிற அந்த பாடம் எல்லாத்தையும் விட்டுட்டு போயிருக்காங்க.
அப்பா, நீங்க சரியா தான் சொன்னீங்க. அடடா, கதை முடிஞ்சதுன்னா எல்லாரும் கொஞ்சம் சாப்பிடுறீங்களா? பாருங்க, சாப்பாடு எல்லாம் சில்லுன்னு ஆயிடுச்சு. அப்பா, அம்மா ரொம்ப கோவமா இருக்காங்க போல.
பரவாயில்ல, என்ன பிரச்சனை வந்தாலும் நாம தோத்து போக கூடாது. நீங்க சீக்கிரமா சாப்பிடுங்க, சாப்பாடு ஆறி போயிடும். ஆமா. <laughs>
அப்படின்னு சொல்லி எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே சில வருஷங்களும் ஓடி போச்சு. இப்படி இருக்கும்போது மறுபடியும் அந்த கிராமத்துல வறட்சி வந்துச்சு. எல்லாருமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஹரியாவுக்கும் உடம்பு முடியாம போச்சு. வெயிலால ஹரியா மட்டும் இல்ல, ஹரியாவோட குளமும் காய ஆரம்பிச்சுது. ஹரியாவுக்கு இருக்க இருக்க உடம்பு வீணா போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ, அம்மா நீ கவலைப்படாத, அப்பாவை நாங்க எப்படியாவது சிட்டில இருக்கிற ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறோம். ஆனா அவ்வளோ பணம் செலவாகுமே, நம்ம என்ன பண்றது? நாம கடன் வாங்கிக்கலாமா? நான் போய் ஜமீன்தார் கிட்ட கேட்டுட்டு வரேமா. ஆனா அவன் ரொம்ப மோசமான ஆளுமா கீர்த்தி, பார்த்து பேசு. கீர்த்தி அந்த கிராமத்தோட ஜமீன்தார் கிட்ட போனா வீட்டு கஷ்டம் எல்லாத்தையுமே அவ சொன்னான்.
ஓஹோ, ஹரியா ரொம்ப நல்லவன். அதனால நான் உனக்கு கடன் கொடுக்குறேம்மா. ஆனால் அதுக்கு என்ன அடமானம் வைப்பீங்க? சொல்லுங்க.
எங்க கிட்ட அடகு வைக்கிறதுக்கு ஒரு குளம் இருக்குங்க ஐயா.
அட, அந்த குளத்தை வச்சு இப்போ நான் என்ன பண்ண முடியும்? ஒன்று பண்ணுங்க, நீங்கள் உங்கள் வயல் இருக்குல்ல, அதோட பேப்பரெல்லாம் கொடுத்துருங்க. 2 லட்ச ரூபா காசு வாங்கிக்கோங்க, சரியா?
கீர்த்திக்கு வயலை அடகு வைக்கிறதுல எந்த விருப்பமும் இல்லை. ஏன்னா அவங்க சம்பாதிக்கிறதுக்கு அது ஒரு வழிதான் இருந்துச்சு. ஆனா அவங்க அப்பாவை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவ வயலுடைய பத்திரத்தை கொடுத்து ஜமீன்தார் கிட்ட இருந்து 2 லட்சம் ரூபாய் கடன் வாங்கினா. அம்மா நீ ஒண்ணு கவலைப்படாத, பாரு அப்பாவை நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறோம். அவரு முத மாதிரியே எழுந்துச்சு வேலை பாப்பாரு. அப்படி நடந்தா நல்லாதாம்மா இருக்கும். அப்படி குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து சிட்டில இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. அங்க ஹரியாவை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணாங்க. அப்பதான் தெரிய வந்துச்சு ஹரியாவுக்கு கிட்னி டேமேஜ் ஆயிருக்கு, ஆபரேஷனுக்கு 4 லட்சம் ரூபாய் வேணும்னு. கீதாவும் ரெண்டு பொண்ணுங்களும் கவலைப்பட ஆரம்பிச்சாங்க. அவங்க மிச்ச பணத்துக்கு என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ கீர்த்தி, நீ ஒண்ணு பண்ணு, தங்கச்சியை கூப்பிட்டுக்கிட்டு நம்ம கிராமத்துக்கு போ. அங்க நான் ஒரு பழைய பெட்டியில என்னுடைய வெள்ளி நகையெல்லாம் வச்சிருக்கேன், அதை கொண்டு வா. அதை வித்தா கொஞ்சம் பணம் வரும்ல. ஆமா, ஆனா அது வித்தா என்னம்மா பணம் வந்துட போகுது? ஏதோ கொஞ்சமாவது வரும்ல, அது பயன்படும்ல. அம்மா சொன்னதுனால அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் சரி அப்படின்னு ஊருக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்து அவங்க அந்த பெட்டியே திறந்தாங்க. அந்த பெட்டியை அவங்க திறக்கிறது அது முதல் தடவை. அந்த பெட்டியை திறந்த உடனே முதல்ல அதுல அதிகமான தூசு தான் இருந்துச்சு. அதுல சிவப்பு நிறத்துல ஒரு மூட்டை இருந்துச்சு. அதுல கீதாவோட நகை இருந்துச்சு.
அட கடவுளே, எங்க அம்மாவோட கல்யாணத்துக்கான அடையாளத்தையே விற்க வேண்டியதா போச்சு. எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யப்பா அப்படின்னு சொல்லி கீர்த்தி அழுதுகிட்டு இருந்தா. அப்ப காவ்யாவோட பார்வை அந்த பெட்டிக்கு கீழே போச்சு. அந்த பெட்டியை கொஞ்சம் அவன் நகர்த்தின உடனே அதுக்குள்ள இருந்து சின்ன பெட்டி வந்துச்சு. அதை அவங்க வெளியில எடுத்தாங்க. அக்கா, இது என்ன? இதை எதுக்காக ஒளிச்சு வச்சிருக்காங்க? தெரியல, இரு நான் அதை திறந்து பாக்குறேன். கீர்த்தி அந்த பாக்ஸ் திறந்து பார்த்தா அதுல ஒரு சாவியும் ஒரு லெட்டரும் இருந்துச்சு. கீர்த்தி அந்த லெட்டர் எடுத்து படிச்சா அது அவங்க தாத்தா அவங்க அப்பாவுக்காக எழுதி வச்சிருந்தது. கீர்த்தி அந்த லெட்டரை படிக்க ஆரம்பிச்சா.
என்னோட மகனே ஹரியா, எனக்கு தெரியும் நான் உனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா இப்ப எனக்கு வயசாயிடுச்சு. இந்த நோய் என்ன அப்படியே கூட்டிட்டு போயிடும் போல. உன்னோட வாழ்க்கை மொத்தம் சம்பாரிச்ச காசை எனக்காக நீ செலவு பண்ண, அது சரி இல்லப்பா. உன்னோட பிள்ளைங்களுக்கும் காசோட தேவை இருக்குப்பா. அதனால இந்த ரகசியத்தை நான் ஒளிச்சு வச்சேன். ஏன்னா சரியான நேரத்துக்கு இதை நீங்க பயன்படுத்திக்கணும்னு. நான் குளத்தை வெட்டும்போது எனக்கு ஒண்ணு கிடைச்சது. இந்த சாவி உன்னோட எல்லா பிரச்சனையும் நீக்கிடும்பா. இந்த சாவி என்னோட மனசு மாதிரி, அத நீ புரிஞ்சுக்கப்பா.
அக்கா, தாத்தா நகையோ பணமோ எடுத்து வச்சிருப்பாரா? எனக்கும் அப்படிதான் தோணுது காவ்யா. ஆனா ஒருவேளை தாத்தா கிட்ட ஏதாவது இருந்திருந்தா அதோட உதவியால அவர் வைத்தியம் பார்த்திருப்பாருல்ல. ஆனா அவர் எதுவுமே செய்யலையே, நமக்காக தானே விட்டு வச்சாரு. அதுக்கப்புறம் அவருடைய உயிரும் போயிடுச்சு. ஆனா அப்பாவுக்கு இது எதுவுமே உண்மையிலேயே தெரியாதா? எப்படி தெரிஞ்சிருக்கும்? தாத்தா இந்த டப்பாவை எப்படி ஒளிச்சு வச்சிருக்காரு? அது என்னுடைய பார்வையில பட்டதே பெரிய விஷயம். ஆனா அக்கா, இப்ப இந்த லெட்டர்ல நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? தாத்தாவோட இதயத்துக்கு நாம எங்க போறது? அடி லூசு, அவரு வேற ஏதோ சொல்ல வராரு. அவரு சொல்றது அவருடைய இதயம் தான் இந்த சாவி. அப்படின்னா அவர் ஏதோ அவருக்கு பிடிச்ச விஷயத்த பத்தி சொல்றாரு. தாத்தாவுக்கு ரொம்ப பிடிச்சது நம்ம அப்பாவை தான். ஆனா அப்பாவை என்ன சாவி போட திறக்க முடியும்? வேற ஏதாவது யோசி. அக்கா, அப்படின்னு அவரோட இதயத்துல இருக்கிறது அந்த குழந்தானே, அவர் தானே கஷ்டப்பட தோணினாரு. சப்பாஷ், உண்மையிலேயே. ஆனா அவ்வளவு பெரிய குளத்துல இந்த சாவியை எங்க கொண்டு போய் போடுறது? யோசி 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 காவியா யோசி. எனக்கு தெரிஞ்சு இந்த சாவி போடுற மாதிரி ஏதாவது ஒரு பொருள் குளத்துல புதைச்சு வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆ, இருக்கலாம், அது பெட்டியா கூட இருக்கலாம். ஆனா குளம் ரொம்ப பெருசாச்சே, மொத்த குளத்தையும் தோண்டி எடுத்து எது எங்க இருக்குன்னு பாக்குறதுக்குள்ளாரியே நேரம் ஆயிடுமே. ஆமா, டாக்டர் வேற சீக்கிரமா பணம் கேட்டிருக்காரு, என்னக்கா பண்றது? ஓகே ஓகே, எனக்கு இப்ப ஐடியா கிடைச்சது. என்ன அப்படிங்கிறது? என்னது அது? இதயத்தோட சாவின்னு சொன்னாருல, மனுஷனுக்கு இதயம் எங்க இருக்கும்? நடுவுல தானே. அப்ப குளத்து நடுவுல தான் ஏதோ ஒண்ணு இருக்கு. நாம குளத்துல நடுவுல தோண்டி பார்க்கலாம், அதுவும் ராத்திரி நேரத்துல. அக்கா, நீ சூப்பரா கண்டுபிடிச்ச. ஆனா ஒரே ஒரு விஷயத்த ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். தாத்தா ரொம்ப புத்திசாலி. அவருக்கு தெரியும் அவருடைய ரெண்டு பேத்திங்களும் புத்திசாலிங்களா தான் இருப்பாங்கன்னு. அதனாலதான் இவ்வளவு கஷ்டமான ஒரு ரகசியத்தை வச்சிருக்காரு. காவியா சொன்னதை கேட்டு கீர்த்தி சிரிச்சுக்கிட்டு இருந்தா. அன்னைக்கு ராத்திரி நேரம் அவங்க ரெண்டு பேரும் குளத்து நடுவுல தோண்ட ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரம் தோண்டினதும் அவங்களுக்கு அங்க ஒரு பெட்டி கிடைச்சது. அந்த பெட்டியை திறந்து பார்த்த உடனே அதுல எல்லாம் தங்க காசு தான் இருந்துச்சு.
அக்கா, இது தங்க காசு தானே? ஆமா காவ்யா, தாத்தாவால எல்லா கஷ்டமும் தீர போகுது. தாத்தா போயிட்டாரு, ஆனா போகும்போது நமக்காக இதை எடுத்து வச்சுட்டு போயிருக்காரு. அடுத்த நாள் கீர்த்தி அதுல இருந்து சில தங்க காசுகளை தங்க கடையில கொண்டு போய் வித்தா. அதுல அவளுக்கு நிறைய பணமும் கிடைச்சது. அந்த பணத்தை வச்சு அப்பாவுக்கு ஆபரேஷன் பண்ணா ஜமீன்தார் கிட்ட அவ வாங்கின கடன் பணத்தையும் கொடுத்துட்டா. அப்போ ஒரு நாள்,
என்னம்மா நீங்க இவ்வளோ காசு எப்படி வந்துச்சுன்னு என்கிட்ட நீங்க சொல்லவே இல்லையே.
அப்போ கீர்த்தி அவங்க தாத்தா எழுதின கடுதாசி அப்பா கிட்ட கொடுத்தா. காவியா நடந்தது எல்லாத்தையுமே சொன்னா. நம்ம கிட்ட இருக்கிற மத்த தங்கத்தை வச்சு நாம என்ன பண்ண போறோம்? அம்மா, அந்த தங்கத்தை வித்து நாம பணத்தை ரெடி பண்ணி அந்த பணத்தை வச்சு இந்த குளத்தை இன்னும் பெருசாக்க போறோம். அப்படியே இந்த குளத்தை சுத்தி நாம ஒரு தோட்டத்தையும் வைக்க போறோம். அது மட்டும் இல்ல, இனி இந்த குளத்துல தண்ணி காயக்கூடாது. அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணியாகணும். வரவங்க எல்லாருமே சந்தோஷமா அங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப தாத்தாவோட ஆன்மாவுக்கும் சாந்தி கிடைக்கும்.
ரியா பியா இரட்டையரோட கல்யாணம் ஒரே வீட்ல நடந்தது. கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு பேருக்கும் ஒரே விஷயம் பிரச்சனையா இருந்தது. அந்த வீட்ல ஒரே பாத்ரூம் இருந்தது. பிரியா, சீக்கிரம் வா, எனக்கு குளிக்க லேட் ஆகுது. ஏண்டி கத்திக்கிட்டே இருக்கே, வர போய் குளி. சரியா குளிக்க கூட விட மாட்டா. ஃபர்ஸ்ட் அத்தை போனாங்க, அதுக்கப்புறம் ரவி, ரோஹித். நான் குளிக்க போனப்போ நீ வேற கத்திக்கிட்டே இருக்க. என்ன பண்றது, தினமும் இதே பிரச்சனையா இருக்கு. சரி, குளிச்சுட்டு வர. ரியா குளிக்கிறதுக்கு போயிட்டா. நான் ரெடி ஆகுறதுக்கு போறேன், நீ சீக்கிரமா குளிச்சுட்டு வந்துடு. என்னம்மா பிரியா, இன்னும் ரெடி ஆகலையா நீ? பூஜைக்கு டைம் ஆச்சு. என்னென்ன ஐயர் வந்துடுவாரு. ரியா பொண்ணுங்க? ரியா குளிக்க போயிருக்கா. எப்ப பார்த்தாலும் பாத்ரூம்லயே இருப்பீங்க ரெண்டு பேரு. சீக்கிரம் ரெடி ஆகி ரெண்டு பேரும் வெளியே வாங்கம்மா. ஒரு பாத்ரூம் இருந்தா இதுதான் பிரச்சனை அத்தை. இன்னொரு பாத்ரூம் இருந்தா எல்லா வேலையும் சீக்கிரம் ஆயிடும். முன்னாடி அப்படி தேவைப்பட்டா அதை பாத்துக்கலாம். இப்போ ஒன்னு நல்லா தானே இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரமா குளிக்கிறதே இல்ல. ஏன் ஒரு பாத்ரூம் இருக்குன்னு கேள்வி மட்டும் நல்லா கேளுங்க. ரியா பியா நிறைய வாட்டி வீட்ல இருக்கிற ஒரு பாத்ரூம் பத்தி பேசிருக்காங்க. ஆனா மாமியாரு தினமும் இன்னைக்கு நாளைக்குன்னு தள்ளி போட்டுட்டே இருந்தாங்க. ரவி, உனக்கு தெரியுமா வீட்ல ஒரே பாத்ரூமால எனக்கும் ரியாக்கும் எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு? ப்ளீஸ் இன்னொரு பாத்ரூம் கட்டிடுங்க, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அத்தை அவங்க பாத்ரூமை யூஸ் பண்ண விட மாட்டாங்க. ஒரே பாத்ரூம் இருக்கிறதால ரெண்டு பேருக்கும் எப்பவும் எல்லா வேலை லேட் ஆயிட்டே இருக்கு. இந்த விஷயத்த அத்தை புரிஞ்சுக்கிறது இல்ல. தப்பு மட்டும் எங்க மேல சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
நான் ரோஹித் கிட்ட பேசுறேன்.
அப்ப ரோஹித் பிரியா கூட ரூமுக்குள்ள வராங்க.
அண்ணா, நீங்க என்ன கூப்பிட்டீங்களா? டேய், அம்மா கிட்ட பேசிட்டேன். இன்னும் ஒரு பாத்ரூம் கட்டணும். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த ஒரு பாத்ரூம் இருக்கிறதால தேவையில்லாத வீண் வெறுப்புகள் எல்லாம் உருவாகுது. அது மட்டும் இல்லாமல் நாம் ரெண்டு பேர் வேலைக்கு லேட்டாக போகிறதுக்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கு. ஆ சரிங்க அண்ணா, நான் இதை பற்றி அம்மா கிட்ட பேசுகிறேன்.
நீங்க ரெண்டு பேரும் எதை பத்தி பேசணும்? நான் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வந்தேன். ஃபர்ஸ்ட் நீங்களே சொல்லிடுங்க.
அம்மா, நான் தான் உங்ககிட்ட பாத்ரூம் பத்தி சொன்னேன்ல, வேலையே ஆரம்பிச்சிடலாம். எங்களுக்குள்ள இந்த பாத்ரூமால நிறைய பிரச்சனைகள் வருது. ரியாக்கும் தியாக்கும் கூட ஒத்து வரல.
அப்படியா, இதுதான் விஷயமா? அது பெரிய முக்கியமான விஷயம் இல்ல, கட்டலாம் கொஞ்ச நாள்ல. இருங்க, இப்போ புது செலவு ஒண்ணு வந்திருக்கு. கஞ்சன் கல்யாணம் முடிவாயிடுச்சு. தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க அப்பா உயிரோட இல்ல. நாங்க தான் கஞ்சன் கல்யாணத்துக்கு வரதட்சணையா ஏதாவது பண்ணி கொடுக்கணும். கம்மின்னு சொன்னா 1 லட்சம் 1.5 லட்சம் செலவாயிடும். கஞ்சன் கல்யாணத்துக்காக நீங்க ரெண்டு பேரும் தான் ஏதாவது சேர்ந்து பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நான் பாத்ரூம் பத்தி பேசுவேன். வீட்டு மரியாதை ஃபர்ஸ்ட் இதை பண்ணி முடிக்கணும். 4 நாளைக்கு டைம் நல்லா இருக்கு. நாங்க எல்லாம் போய் என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் முடிச்சிடலாம். கலாவதி பாத்ரூம் பேச்ச பாதிலேயே நிறுத்திட்டாங்க. 2 நாளைக்கு அப்புறம் என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் இருந்தது. ரியா, பிரியா கவனமா கேளுங்க. சீக்கிரம் ரெடி ஆயிடுங்கம்மா. 2 மணிக்கே ஃபங்க்ஷன் ஆரம்பிக்குது. நாங்க 12 மணிக்கே கிளம்பணும். ரவி, ரோஹித் ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டாங்க குளிச்சுட்டு. நான் இப்போ ரெடி ஆகிறதுக்கு போயிட்டு இருக்கேன். இப்போ நீங்க ரெண்டு பேரும் தான் குளிக்கணும். ரெண்டு பேரும் குளிச்சுட்டு ரெடி ஆயிடுங்கம்மா. 10 மணி ஆயிடுச்சு. நீங்க ரெண்டு பேரும் பாத்ரூம்ல ரொம்ப நேரம் இருக்கிறீங்க. வீட்டு ஃபங்க்ஷன் அங்க டைமுக்கு அங்க இருக்கணுமா? ஒரு வேலை செய் பிரியா, நீ ஃபர்ஸ்ட் குளிச்சுடு. நான் இப்போ ஃபேஸ் பேக் போட்டிருக்கேன். எனக்கு கொஞ்சம் டைம் இருக்கும். அதுக்குள்ள நீ குளிச்சுட்டு வந்துடு. சரி, நான் சீக்கிரமா குளிச்சுட்டு வந்துடுறேன். கடவுளே, அப்பப்போ இந்த டாப்பால் வேற ஜாம் ஆகுது. சரியா தெருக்க முடியல, மூட முடியல. ஒரு நாள் தெருக்காது, உள்ளேயே மாட்டிக்க வேண்டியதுதான். அவ குளிச்சுட்டா. ஆனா அவளால தாப்பால தெருக்கவே முடியல. தாப்பால் ஃபுல்லா ஜாம் ஆயிடுச்சு. என்னாச்சு பிரியா, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சீக்கிரமா, நானும் ரெடி ஆகணும். அட, இந்த தாப்பால திறக்க முடியல. என் கை வலிக்குது, மாட்டிக்கிச்சு, என்னால திறக்க முடியல.
என்னாச்சு பிரியா, எதுக்காக வெளியே நின்னுட்டு இருக்க?
இல்ல, அவ சொல்ற தாப்பால் மாட்டிக்கிச்சு, திறக்க முடியலன்னு.
பிரியா, ஒரு தடவை லாக்க நல்லா இழுத்து பாரு, திறக்கும்.
முதலே ஃபங்க்ஷனுக்கு போக ரொம்ப லேட் ஆகுது. இப்போவே 11 ஆயிடுச்சு. எப்ப குளிப்பீங்க, எப்ப ரெடி ஆவீங்க? சொல்லிட்டே இருக்கோம் 2 பாத்ரூம் இருக்கணும்னு. இந்த வீட்ல யாரும் கேக்குறது இல்ல. பிரியா, என்னாச்சு? ட்ரை பண்ண தெரிஞ்சிடுமா? திறக்கல ரியா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எனக்கு மூச்சு முட்டுது. என்னால இங்க நிக்கவே முடியல, மூச்சு வாங்க முடியல. பயப்படாதம்மா, நிதானமா திறக்க முயற்சி செய், திறந்துடும். திறக்க முடியல. பிரியா பயந்து போறா, அழ கூட ஆரம்பிச்சிட்டா. அவ அழறத கேட்டு வெளியே ரியா கூட அழ ஆரம்பிச்சிட்டா. ரெண்டு பேரும் அழறத பார்த்து கலாவதி, ரவி, ரோஹித் கூட பயந்துட்டாங்க. பயப்படாதம்மா, அங்க பாருமா, ரூம்ல ஒரு எண்ணெய் டப்பா இருக்கும். கொஞ்சம் எண்ணெய தாப்பால் மேல போடு, அது லூஸ் ஆயிடும், திறக்க முடியும். பிரியா தாப்பால் மேல எண்ணெய போடுறா. எண்ணெய் போட்டதுக்கு அப்புறம் தாப்பால் கொஞ்சம் லூஸ் ஆகி அதை திறக்க முடியுது. பிரியாக்கு அப்பதான் உயிர் வந்தது. பாத்ரூம் கதவு திறந்துடுச்சு. அவ அழுதுகிட்டே அக்கா ரியாவை கட்டி பிடிக்கிறா. பிரியா ஃபுல்லா வேத்து கொட்டிட்டு இருந்தா. பிரியாவோட நிலைமைய பார்த்து கலாவதி ரொம்ப பயந்து போறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பண்ண தப்பு அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. தப்பு என்னதுதா?
நான் ரெண்டு பேருக்கும் ஒரே பாத்ரூம் கொடுத்தது. வீட்ல வேற வேற பாத்ரூம் இருக்கிறது ரொம்ப முக்கியம். அப்புறம் இந்த பாத்ரூமை கூட ஃபுல்லா ரெடி பண்ணணும். இது கூட பழசாகுது. பயப்படாதீங்க, இது ஏன் தப்பு, நானே இதை சரி பண்றேன். என்னை மன்னிச்சிடுமா, என்னால உனக்கு இவ்ளோ கஷ்டமா போச்சு. அதெல்லாம் பரவாயில்ல அத்தை, இந்த மாதிரி யாருக்கு வேணாலும் நடக்கும். நீங்க இதுக்காக மன்னிப்பு கேட்காதீங்க ப்ளீஸ்.
பிரியா, உனக்கு ஓகே இல்லைன்னா நாம ரெண்டு பேரும் என்கேஜ்மெண்ட்டுக்கு போக தேவையில்ல. ரவி அண்ணா, அண்ணி, அம்மா மூணு பேர் போயிட்டு வரட்டும்.
இல்ல இல்ல, நான் சரியா இருக்கேன். நான் கொஞ்ச நேரத்துல ரெடி ஆயிடுவேன், அப்புறம் போலாம். வா, ரெண்டு பேரும் ஒன்னா ரெடி ஆகலாம். வா என் ரூமுக்கு, அங்கேயே ரெடி ஆகலாம். நான் உனக்காக ஃபர்ஸ்ட் எலுமிச்சை ஜூஸ் பண்ணி தரேன். நீங்க ரெண்டு பேரும் ரெடி ஆவுங்க, நான் பண்ணி தரேன். கலாவதிக்கு அவங்க பண்ண தப்பு புரிஞ்சிடுச்சு. அவங்க என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன்ல இருந்து வந்ததும் அடுத்த நாள் பழைய பாத்ரூமை சரி பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ரியாக்கும் பிரியாக்கும் வீட்ல ரெண்டு பாத்ரூம் வந்ததுக்கு அப்புறம் தான் நிம்மதியாச்சு. முதல் பாத்ரூமும் சரியாயிடுச்சு, அதோட புது பாத்ரூமும் கட்டிட்டாங்க. அதனால அவங்களுக்கு இருந்த பிரச்சனை நீங்கிடுச்சு.
Thanks for watching.